தாய்ப்பால் கொடுத்தால் மரபு சார்ந்த நோய்கள் வருவது தடுக்கப்படும். தாய்ப்பால் வார விழாவில் எம்பவர் இந்தியா கௌரவ செயலாளர் ஆ.சங்கர் பேச்சு. எம்பவர் இந்தியா மற்றும் இன்னர்வீல் அமைப்பு ஆகியவை இணைந்து உலக தாய்ப்பால் வார நிகழ்ச்சியை பாத்திமா நகர் நல மையத்தில் வைத்து நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி இன்னர்வீல் அமைப்பு தலைவி செல்வி தலைமை தாங்கினார். மருத்துவ அலுவலர் தினேஷ் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணைய உறுப்பினர் மற்றும் எம்பவர் இந்தியா கௌரவ செயலாளர் ஆ.சங்கர் கலந்து கொண்டு பேசுகையில், உலக சுகாதார அமைப்பு பிறந்த குழந்தைகளுக்கு முதல் ஆறு மாதத்திற்கு தாய்ப்பால் மட்டுமே கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றது. குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு தாய்ப்பால் மிகவும் அவசியமானது. தாய்ப்பாலில் மாப்பொருள், புரதம், நீர் அனைத்தும் ஒரு குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான அளவில் கலந்துள்ளது. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் போதுமான ஊட்டச்சத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். பெண்களுக்கு இரத்த சோகை நோய், மார்பக புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய் ஏற்படாது. மேலும் பாலூட்டும் தாய்மார்கள் ஆரோக்கிய உணவுகள் என விளம்பரப்படுத்துவதை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்த்து அதற்கு மாற்றாக சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். முன்னதாக எம்பவர் இந்தியா சார்பில் தாய்ப்பாலே சிறந்தது என்ற நூல் வெளியிடப்பட்டது.
என்ன கொஞ்சம் தள்ளிங்க.
எச்ஏஹெச் நர்சிங் பள்ளி மாணவிகள் தாய்ப்பால் விழிப்புணர்வு குறித்த நாடகங்களை நடத்தி காட்டினர். இந்த நிகழ்ச்சியில் இன்னர்வீல் அமைப்பு தலைவி ஜிடி உட்பட கர்ப்பிணி பெண்கள், செவிலியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தாக்கம் வரக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து இப்போ சார் வந்து சொன்னாங்க, கன்சியூமர் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, நுகர்வோர் கோர்ட்டுன்னு இருக்குது. அதில் வந்து நீதி வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் நாங்கள் இருக்கோம். அங்கே வந்து இதே மாதிரி பல வழக்குகளை நாங்கள் நடத்துகிறோம். அங்கே வந்து இது வந்து ஏன் அப்படின்னா, சட்டங்கள் வாயிலாக கூட இது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. அந்த உரிமையை மற்றவர்கள் யாரும் தட்டி பறிக்க விடக்கூடாது. இது வந்து மற்ற வந்து உங்கள் உரிமையை தட்டி பறிக்கக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளவு எஃபர்ட் போட்டு அவங்க இன்னர் வீட்டில் இருந்தெல்லாம் வந்து இந்த கூட்டங்களை நடத்துகிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு அந்த அவங்கள இது இந்த என்னென்ன உணவு அப்படி எதெல்லாம் அப்படிங்கிறத கூட டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட வந்து வலியுறுத்துறது, மற்ற உணவு கலப்படம் இல்லாமல் நீங்கள் வந்து தாய்ப்பாலை கொடுங்க. ஏன்னா உங்கள் மூலமாக தான், அதாவது இப்போவுமே நீங்கள் வந்து குழந்தைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, உணவு கொடுத்துட்ருக்கீங்க. அப்போ இப்போவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும் இல்லையா? உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உங்கள் உணவு தான். சார் பேசிகிட்டு இருந்தாங்க, ஒரு நாலஞ்சு பேஷண்ட்டு பார்க்குறாங்க, நல்லா சாப்பிடுமா, நல்லா பால் சாப்பிடு, மாத்திரை சாப்பிடு, சத்து மாவு சாப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படி? நீங்கள் நல்லா இருந்தால் தான் இந்த ஊர் நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தை நல்லா இருந்தால் தான் இந்த நாடு நல்லாயிருக்கும், இந்த சமூகம் நல்லாயிருக்கும்.
தாய்ப்பால் கொடுக்கும்போது என்னென்ன கஷ்டங்கள் வரும், நம்ம எதனால அவாய்ட் பண்ணுவோம்? இப்போ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பேபி இருக்கிற நிறைய பேர் இருப்பீங்க, பேக் பெயின் நிறைய வரும். அதுக்கு பயந்துட்டே என்ன செய்வோம், ஏற்கனவே டெலிவரியோட சப்போஸ் சிசேரியன்னா இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது டெலிவரியில நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதனால என்ன ஆகும்னா அந்த பேக் பெயின் வரும். இதுக்காண்டியே நம்ம என்ன செய்வோம், குழந்தைக்கு ஃபீட் பண்றதை அவாய்ட் பண்ணுவோம். நீங்க தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணாதீங்க. அதுக்கு ப்ராப்பர் பொசிஷனிங் இருக்கு. அதை நம்ம ப்ராப்பரா நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஆஹ் நமக்கு எந்த பெயினும் வராது. நீங்க வந்து டெலிவரி முடிச்ச உடனே நார்மல் டெலிவரினா வித்தின் அ வீக் நம்ம வந்து ப்ரீதிங் எக்ஸசைஸ்ல எக்ஸசைஸ்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ் எதுக்கு அப்படின்னா, தாய்மாருக்கு சளி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஃபீட் பண்ணும்போது என்ன செய்யும், பிள்ளைங்களுக்கு வரும். எதுக்கு ஓயாம சளி பிடிக்குன்னு தெரியல தெரியலன்றது நம்ம கண்டதை சாப்பிடுவோம். அ- அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி உணவு வகைகளை தான் நம்ம சாப்பிடணும் அந்த டைம்ல, புரியுதுங்களா? அப்படி நம்ம சாப்பிடும்போது நமக்கு சளி வராம நீங்க பாத்துக்கணும்னா ப்ராப்பரா ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணணும். கொஞ்சம் வெது வெது தண்ணி தான் குடிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு அஹ், குழந்தைக்கு இன்ஜுரி பண்ணக்கூடிய எந்த ஃபுட் வகையோ இல்லை எதையோ நீங்க எடுத்துக்க கூடாது. இது வந்து ஃபர்ஸ்ட் திங். இதுல நீங்க ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்க நெஞ்சுக்குள்ள சளி இருந்தா கூட அது வெளியில வந்துடும், ப்ராப்பரா இருக்கும், பிள்ளைக்கும் சீக்கிரமா சளி பிடிக்காது. First thing. ரெண்டாவது விஷயம் பொசிஷனிங். ஒன்று, நல்லா சுவரில் சாஞ்சிட்டு பின்னாடி தலைவாணி வச்சுட்டு நம்மளோட லேப் மடியில ரெண்டு தலகாணியை வச்சுட்டு அது மேல குழந்தைய வச்சுட்டு கொடுங்க. உங்களோட பொசிஷன் எப்படி இருக்கும், கரெக்ட் பொசிஷன்ல இருக்கும். முதல்ல உட்காரும் போது கொஞ்சம் சங்கடமா இருக்கும். நீங்க அதை பழகிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு கடைசி வரைக்கும், லேடிஸை பொறுத்தளவுல ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல எல்லாருக்குமே பேக் பெயின் வர்றது. ஸோ ஏன்னா நம்மளோட ஒர்க் எல்லாமே அப்படிதான் இருக்கு. எப்படி வேலை செய்யறோம் வீட்டுல, கூட்டுறது இப்படி, தாளிக்கிறது, பெருக்கிறது எல்லாமே எப்படி இப்படி ஒரு ஃபிளெக்ஷன் பொசிஷன்ல முன்னாடி ஃபார்வர்ட் பெண்டிங்ல தான் பண்றோம். ஒரு பேப்பர் இருக்குங்க, அந்த பேப்பர் இருக்கு, அதை நல்லா சுருட்டிட்டு நீங்க நிமித்துனீங்கன்னா அது எப்படி இருக்கும், ஒரு பக்கமா வளைஞ்சிருக்குமா, இருக்குமா இருக்காதா? அதை நேராக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
ஆப்போசிட்ல ரோல் பண்ணி இழுத்தீங்கன்னா என்ன ஆகும்? சேம் திங், நம்மளோட ஃபிளெக் ஃபிளெக்ஸாஸ், அதாவது என்ன சொல்றது, முன்னாடி உள்ள மசில்ஸ் எல்லாம் ஓவர் ஆக்டிவாக இருக்கும்போது நம்ம பேக் ஸ்ட்ரென்தனிங் மசில்ஸ் பேக் மசில்ஸை ஸ்ட்ரென்தனிங் பண்ணும்போது, அதாவது பின்புறத்தில் உள்ள தசைகளை வலுப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பாஸ்டர் என்ன ஆகும்? எரெக்ட் ஆகும். உங்களுக்கு வந்து அந்த பேக் பெயின் என்ன ஆகும்? அப்போ இப்போ உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இது நம்ம யாருமே செய்கிறோமா? சின்ன வயசுல இருந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.